ஹலோ கைஸ், நான் உங்களுக்கு கிளேஷியர் வேட்டி. இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Diwali vlog தான். ஏன்னா இன்றைக்கி காலையிலேயே வந்து எழுந்து நம்ம ஆர் ஒன் ஃபைவை வந்து வாட்டர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு இவனையும் ரெடி பண்ணி குளிப்பாட்டி நம்மளும் குளித்து ரெடி ஆகிட்டு இன்றைக்கி வந்து நம்ம ஏபிகே ப்ரோ வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி அவங்க வீட்டில் வந்து நிறையா ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் சொல்ல முடியாது, ஒரு சம்பிரதாயம் மாதிரி சொல்லலாம்ல. இப்போது சாமிக்கு படைப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இப்போ வந்து அதில் நம்ம வந்து ஒரு vlog-ஆ இன்றைக்கி ஃபுல்லாக வந்து ஒரு vlog cover பண்ணி இன்றைக்கி வந்து Diwali vlog. அதுவும் மறக்காமல் சொல்ல மறந்துட்டேன், இன்றைக்கி தீபாவளின்றதுனால எல்லோரும் சேஃப் அண்ட் செக்யூராக கொண்டாடுங்க. பட்டாசு தூக்கி கையில் பிடிச்சி போடுறது அது போகிறதுன்னு அன்வான்டாக பண்ணி வந்து சாகசம் வித்த காட்டுறேன் அப்படின்ட்டு தீபாவளியை தீப்பான வழியாக்கிறாதீங்க. கைஸ், இன்றைக்கான விளாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சென்னை வந்து எப்போ கிளம்புறோன்னா புதன்கிழமை தான் கைஸ் கிளம்புறோம். புதன்கிழமை நைட்டு தான் கிளம்புறோம். இங்கே வந்து ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு இந்த வியூலாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்தமாரி ஏரியாக்கெலாம் நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க அவ்வளோவா, மேக்ஸிமம் நிறைய பேர் போயிருக்க மாட்டீங்க. அந்தமாரி போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், இந்த இடம்லாம் செமையாக இருக்குது. அண்ட் then இப்போ நம்ம வந்து நம்மளுக்கான இப்போ வந்து கச்சாயம் அப்படின்னு ஒன்று செய்கிறாங்க. அது சம்பிரதாயமாக செய்கிறது போல் அவங்க வருஷம் வருஷம் செய்கிறாங்க. இப்போ வந்து அதை நம்ம வந்து ஒரு vlog-ஐ கவர் பண்ண போகிறோம். அதில் நம்மளுக்கான பாட்டு என்னன்னா எண்ணெய் எடுக்கிறது. இப்போ நான் அதுதான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து இது ரெடி பண்ணிட்டு இருக்காரு, அப்பா வந்து சுட்டுட்டு இருக்காரு.
வாங்க.
இதுதான் வந்து இது என்னது?
இது பேரு கச்சாயம்.
கச்சாயம். கச்சா எண்ணெயா?
ம். அதிரசம்னு சொல்லுவாங்க, கச்சாயம்னு ஒரு ஊர்ல சொல்லுவாங்க.
ஓஹோ, அதிரசம் செய்கிறோமா?
ம்.
சொல்லுங்க.
என்னத்த சொல்லுங்க பா, அப்படியே சொல்லுங்கப்பா சும்மா. எல்லாத்துக்கும் Deepavali wishes guys. Happy Diwali to all. இன்னைக்கு வந்து எங்க வீட்டுல ஸ்வீட் செய்யறோம், அதனால சாமி கும்பிட்றோம். மேக்ஸிமம் எல்லாரும் கடையில ஸ்வீட்ஸ் கடையில வாங்கிக்கோங்க. நாங்க வந்து
ரொம்ப மெலிஸ் ரொம்ப மெலிஸ் போடுவாங்கல்ல.
எங்க வீட்டிலே ஹைஜீனிக்கா செஞ்சு ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுவோம். அப்போ இன்னும் ஹாப்பினஸாக இருக்கும். ஸோ அதனால அதனால தான் இன்னைக்கு பாலா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. இப்போ பாருங்க, நம்ம கடையில் இருக்கிற மாதிரி ஷேப்பாக ரவுண்ட் ஷேப்பில் கச்சாயம்.
இது எப்படி இருக்குன்னா அந்த ஸ்குவிட் கேம்ல அந்த ஒரு நடுவில் அந்த இதெல்லாம் போட்டு அந்த முக்கோணம் சதுரம்லாம் போட்டு தருவாங்கல்ல, அது போட்டு கட் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்குது.
ஆ பிஸ்கெட் கொடுப்பாங்கல்ல. ம். இந்த மாதிரி தாங்க நாங்களே வந்து செஞ்சு நாங்களே சாப்பிட்ருவோம்.
ரவுண்டு பண்ணி அப்புறம் அது எண்ணெயில போட்டு சுத்தி எடுத்து.
அப்புறம் அது எண்ணெயில் போட்டுருவோம்.
ஓகே விடுங்க.
இதை வச்சு கொஞ்சம் மடங்காம இருக்கிற மாதிரி அப்படி கொடுங்க. இப்படி அந்த மாதிரி அழுத்தம்டா.
ம்
இந்த மாதிரி அழுத்தம் ஆயில் கீழே போயிருதா?
இல்லைன்னா விடலாம், நான் பார்த்துக்கிறேன் விடு.
ஆமா,
நல்லா ரிஸ்க் பிடிச்சி.
கைஸ், அது வந்து ஏபிகே ப்ரோ வந்து என்ன சொல்றாருன்னா அது கச்சாயம் அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அதிரசம் கைஸ். இங்கே அதிரசம்லாம் சென்னையில் சாப்பிட்ருப்பீங்க, இது அதிரசம் தான், அதுதான் கச்சாயம் சொல்றாரு.
கச்சாயம் எங்கள் ஊரில் கச்சாயம், உங்க அவங்க ஊரில் அதிரசம்.
அதிரசம் இந்த இனிப்பாக இருக்குமே சாப்பிட்டா அது நல்லா இருக்கும். அது நிறைய டைம் வீட்டில் கூட முறுக்கு கூட சேர்ந்து செய்வாங்க அதெல்லாம். இவர் வந்து அது கச்சாயம் கச்சாயம் சொல்லிருக்காரு. நான் கூட என்னடா கச்சாயம் அது ஏதோ வந்து ஜூஸு ஏதோ வந்து அது என்னன்னு சொல்லுது, கசாயம் நினச்சேன். அது பார்த்தா அதிரசத்தை தான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு.
அப்போ நானும் அதிரசம்னா நானும் ஏதோ ரசம் தான்,
ரசம் ரசம் அப்படி இருக்குன்னு தெரியாது உங்களுக்கு.
அதிரடியான ரசம்னு நினைச்சேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ப்ராசஸ். அது அந்த மாவு எப்படி பண்ணாங்கன்னு தெரியல.
மாவு வந்து இதுக்குன்னு ஒரு அரிசி இருக்கு அதிரசத்துக்குன்ட்டு.
அதிரசத்துக்குன்னு அரிசி இருக்கான்.
ஆமாம், அதுக்குன்னு தனி அரிசி இருக்கு.
ஆ
அந்த அரிசியும் அப்புறம் கொஞ்சம் வெல்லம், அப்புறம் ஏலக்காய், இந்த மாதிரி பவுடர்ஸ்லாம் போட்டு ஃப்ளேவருக்கெல்லாம் ஆட் பண்ணி.
ஆ ஏலக்காய், அதிரசப்பொடி, அப்புறம் வந்து சில பவுடர்லாம் ஆட் பண்ணி அது மாவு மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு கன்சிஸ்டன்சி அந்த மாவுலாம் இருக்கும்ல தோசை ஊற்றுற மாதிரி, அது அந்த அளவு அந்த விட கொஞ்சம் கம்மி, ரொம்ப கம்மியாக அது நல்லா பிசைஞ்சு நல்லா ரவுண்டு பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்து அப்புறம் வந்து அது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டே இருங்க, அடுத்து என்ன ப்ராசஸ்ன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காய்கறி வெட்ட போகிறோம். அதே நம்மளால் வந்து பாதி வேலையை முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை முக்கா
இல்லை, இது வெட்டணும், இது வெட்டணும், பூசணி வெட்டணும், சொரக்காய் வெட்டணும்.
இவ்வளோ தூரம் இருக்கே, நம்ம எல்லாம் நம்ம எல்லாம் வெட்ட போகிறோம்.
நம்ம அஞ்சு காய் வெட்டணும்.
இவர் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வெட்டிட்டோம்னு சொல்லிடலாம்.
நீ வந்து விருந்தாளிக்கு வந்து நினைச்சியா?
அவ்வளோதான்.
வீட்டுக்கு வந்த விருந்தாளியே நீங்க சும்மா விட்டுரும் நினைச்சியா? அவ்வளோதான். சரி, வேலை வாங்குறது இல்ல. அடுத்த லீவுக்கு அவங்க எங்க ஊர் பக்கமே வந்து
வந்தா நல்லாதான்
கூட அங்க போய் விடுறாங்க.
வேணாம் சார், நீ சொல்லு சார், முன்னாடி சொல்லு.
கைஸ் வந்து நேற்று எடுத்த வீடியோ எடிட் பண்ணலான்னு வந்திருந்தோம். ஸ்டுடியோவில் தான் இருக்கோம். இதில் போட்டு தான் பண்ண போகிறோம். ஏன்னா தம்பிக்கு உடம்பு சரியில்லை, வந்து யார் கண்ணு வச்சான்னு தெரியல, தம்பி என்ஜாய் பண்ணுறேன்னு தம்பிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. வந்து அதுக்காண்டி மாத்திரையும் வச்சுருக்கேன். இப்போ மாத்திரை போட்டுட்டு நம்ம வேலையை கண்டினியூ பண்ண வேண்டியதான். எடிட் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வேறு போஸ்ட் பண்ணணும், போஸ்ட் பண்ணி ஷெடியூல் போடணும். நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குது. நம்ம வந்து இந்த ஜுரம்லாம் நம்மளை தடுத்து நிறுத்தவே முடியாது, வந்துக்கிட்டே இருப்போம். வாங்க வீடியோ பா கண்டினியூ பண்ணலாம்.
புது மிஷின் போட்டு வச்சுட்டாங்கப்பா. புதுசாக வாங்கி நானூறு பேர் போட்டு வச்சாங்க.
அது வந்து இது
ஃப்ரீ வான வேடிக்கை ஷோ
பட்டாசு எங்க ஊரை சுத்தி
ஃபுல்லாக இந்த மலை சைடு மலையில வச்சு வெடிக்கிறாங்களா என்ன? இது
இல்ல, சுத்தி வீடு.
சுற்றி வைக்கிறாங்க. ஃப்ரீ வான வேடிக்கை.
புதுசா நாம வெடிக்கிறத விட இப்படி வெடிக்கிறத வெடிக்கிறதுல புகை இருக்கு பாருங்க. ஆட்டம் அங்கேருந்து வாய் திறந்து பாக்குறது. ஐபோன் லோ லைட் ரொம்ப கேவலமா இருக்கு.
ஓ, வெற்றிகரமாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அண்டு அப்படியே சாமி கும்பிட்டு முடிச்சு வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரீ ஷோ பார்த்துக்கலாம். மேலே வான வேடிக்கையெல்லாம் கொஞ்சம் இங்கே எல்லா இடத்துலையுமே வெடிக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆ நல்லா பயங்கரமான வெடியா இருக்கு. அவங்க ராக்கெட் எங்க எங்கேயோ வர்றாங்க, வீட்டுக்குள்ள விட்டுறானுங்கன்னு நினைக்கிறேன்.
மேல மாடிக்கு போனா இன்னும் இன்னும் லாங்ல வெடிக்கிறதுலாம் சூப்பரா இருக்கும்.
அலா அதான் ஐயோ, அதுக்குள்ள முடிக்கலான்னு பார்த்தா முடிக்க விட மாட்டேங்களா?
எங்க
ஓ, ஃபர்ஸ்ட்டு லைட்டு தான் ட்ராவல் ஆகுதுல்ல
ஆமா, ஃபர்ஸ்ட் லைட் அப்புறம் தான்.
வெடிக்கிறது. அவ்வளோதான் கைஸ், என்னோட vlog வந்து இதோட முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த கண்டென்ட்டை பார்க்க வேண்டியதான். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ இருக்குது. அவ்வளோதான் கைஸ், வான வேடிக்கையோட என்னோட vlog வந்து சிறப்பாக முடிஞ்சுச்சு. யாரும் புதுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு லைக்கு, ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, பை பாய்.